இந்த சட்டத்தில் முந்நூறு பேர் என்பது மட்டுமல்ல, ஒரு தொழிற்சாலையை நாம் எப்படி வேலை நிறுத்தம் செய்கிறோமோ அப்படி வலுவான தொழிற்சங்கம் இருக்கிற இடத்திலே முதலாளிகளுக்கு இருக்கிற வேலை நிறுத்தம், அதாவது நமக்கு எதிராக அழுத்தம் தருவதற்கு அவர்களுக்கு இருக்கிற வேலை நிறுத்தம் என்பது ஆலை மூடல் அல்லது கதவடைப்பு. இந்த ரெண்டும் நமக்கு எதிராக அவர்கள் பல நேரங்களில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு இருக்கிற அந்த வாய்ப்பை ஏற்கனவே இருக்கிற சட்டம் நெறிப்படுத்தி இருந்தது. உனக்கு அப்படி ஆலை மூட வேண்டும் என்று தோன்றினால் என்னிடம் முன் விண்ணப்பிக்க வேண்டும், அரசாங்கத்திடம் விண்ணப்பித்து அனுமதி கேட்க வேண்டும், ஆட்குறைப்புக்கு அனுமதி கேட்க வேண்டும், லே ஆஃபுக்கு அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி கேட்கிற போது தொழிலாளர் தரப்பில் தொழிற்சங்கம் தலையிட்டு இந்த அனுமதிகளை தரக்கூடாது என்று வாதிடுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இத்தனைக்கு பிறகு அரசு அனுமதித்தால்தான் ஆலை மூடல், லே ஆஃப், ரிட்ரென்ச்மெண்ட். இப்போ முந்நூறு பேருக்கு மேலே இருந்தால் தான் இனிமேல் இது பொருந்தும் என்றால் எண்பது சதவிகித தொழிற்சாலைகளில் தொழிலாளிகளை ஆட்குறைப்பு செய்து கொண்டே இருக்கலாம். ஆட்குறைப்பு எனக்கு ஆள் போ அதிகம், ஆகவே போ என்று சொல்லலாம். அரசாங்கத்திடம் அனுமதி கேட்க வேண்டாம். ஆகவே முழு சுதந்திரம் தொழிலாளிகளுக்கு எதிராக எண்பது சதவிகித. இதற்கப்புறம் என்ன நடக்கும் என்றால், இப்போ ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற தொழிற்சாலை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தொழிற்சாலையில் இப்போ இந்த சட்டம் பொருந்தும். ஆனால் அந்த முதலாளி அங்கு உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் பேட்டரி நான் தனியாக ஒரு தொழிற்சாலை வைத்துக் கொள்கிறேன், ஸ்ட்ரக்சரல் அதுக்கு தனியாக ஒரு தொழிற்சாலை வைத்துக் கொள்கிறேன், அசம்பிளி அதுக்கு தனியான ஒரு தொழிற்சாலை வைத்துக் கொள்கிறேன் என்று எல்லா தொழிற்சாலையிலும் முன்னூறுக்கு கீழே கொண்டு வந்து விட்டால் அவனுக்கு உற்பத்தியும் நடக்கும். முன்னூறுக்கு கீழே வந்தால் எந்த தொழிலாளிக்கு சட்டமும் பொருந்தாது. வெகு சீக்கிரத்தில் நானூறு பேர் ஐநூறு பேர் இருக்கிற தொழிற்சாலைகளில் எல்லாம் முன்னூறுக்கு கீழே தொழிலாளர் எண்ணிக்கை கொண்டு வருகிற சதியை முதலாளிகள் அரங்கேற்றுவார்கள். இதெல்லாம் தான் அவர்கள் செய்கிறார்கள். இப்படி வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம்.